சிலிண்டர் எடுத்துட்டியா?
காலையிலிருந்து கோயிலிருந்து ப பள்ளிக்கூடத்துக்கும் போயிட்டு அவதி அவதியாக வந்து மெனக்கட்டு பன்னெண்டு மணிக்கு வருவேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்
சரி ஒரு மணிக்குள்ளேயாச்சும் போய் சிலிண்டர் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வேற வேலை பார்த்துக்கலான்ட்டு ஒடியாந்துங்க. அவதி அவதியாக ஒடியாந்துங்க நண்பர்களே.
ம்
பணத்தை தேடி எடுத்து புக்கை தேடி போய் ஓ இப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். உண்மையாலுமே கழுத்து வலி, வயசாயிட்டு உனக்கு கழுத்தை தேய்மானம் ஆயிடுதுன்னு கழுத்து வலி தாங்க முடியல. நீ வந்து சரி வா அப்படின்னு காட்டி வந்த, இல்லைன்னா இன்னொரு ஓட்டை பார்த்துட்டே எவ்வளவு நேரம்
நான்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன். அவங்க ஹாரன் கொடுத்துட்டே வருவாங்க, சவுண்டு பயங்கரமாக கொடுப்பாங்க. அது சிலிண்டர் கேஸ் வண்டினா உனக்கு தெரியுமில்ல, டிஃப்ரெண்ட்டாக சவுண்டு கொடுத்துட்டே வரும்போது எந்திரிச்சு வந்துக்கலாம்.
சவுண்டு கொடுப்பாங்க. சரி பன்னெண்டு மணிக்கு வராங்க வந்துருவாங்களாமா நீ சொன்னதுனால சரி ஒரு மணி ஆகி போச்சுன்னு அவதி அவதியே வந்து அப்படியே உட்காந்துருக்குற அசையாம ஓட்டை பார்த்துட்டே வந்த பாடு இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்கூலுக்கு போனால் போயிட்டு ஆதார் கார்டு எடுக்கிறதுக்காக போயிட்டு, ஆ எடுக்கிறதுக்கு இல்லை, ரினியூவல் பண்ணுறதுக்கு, சுகாஸ்க்கு அப்டேட் பண்ணுறதுக்காக போயிட்டு அங்கே ஜெராக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அங்கே போயிட்டு அலைஞ்சிட்டு இப்போ தான் வீட்டுக்கே வர்றேன்.
ஆமாங்க
காலையில் சாப்பாடும் சாப்பிடல, விரதம் கோவிலுக்கு போயிட்டு.
ஆமாங்க
இனி இனிமேல் தான் சமைச்சு சாப்பிட்ணும். இப்போ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். மளிகை கடைக்கு போனாவே காசு கரையோ கரையுன்னு கரையுது. போனோன்னே இன்னைக்கு உங்கள் அப்பாவுக்கு ஏழ்நூறுவா செலவு.
ஆமா.
இப்போ போய் என்ன நாலே பொருள் தான், இந்த நாட்டு சக்கரை இல்லை ஸ்நாக்ஸ் உள்ளே இருக்குது, நாட்டு சர்க்கரை, அப்புறம் அப்பளம், ஸ்நாக்ஸு இதெல்லாமே வாங்கிட்டு இங்கே வந்து இந்த பச்சி போண்டாவெல்லாம் வாங்கிட்டு ஏழ்நூறுவா எப்படி காலியாகுதுன்னே தெரில, அப்படி போகுது.
என்னங்க நண்பர்கள் இவ்வளவுதானுங்க. ரொம்ப காசெல்லாம் இப்பெல்லாம் சம்பாதிக்கிற காசு வந்து வர வரவுக்கு மீறின செலவாயிட்டு இருக்குதுங்க நண்பர்கள்.
அதுலேயும் கடலை எண்ணெய் இன்னும் வாங்கலை.
அதனால சிக்கனமா பழகிக்குங்க. நான் வந்து எப்பவுமே சிக்கனங்க, சின்ன வயசுல இருந்து சிக்கனங்க.
ம் இப்போ கடலை எண்ணெய் கேட்டு பார்த்துட்டு சரி செக்கெண்ணையும் வாங்கிக்கலான்ட்டு வர வழியில் வாங்கலான்ட்டு வந்து மறந்துட்டு இது வழியில் வந்துட்டோமா. அந்த மெயின் ரோட்டில் வந்துருந்தா வாங்கியிருப்பேன். அதை தவிரவே இத்தனை செலவுன்னா பார்த்துக்கணும். அது வாங்கியிருந்தா ஆயிரரூவா.
நான் கடலை எண்ணெய் வாங்கிட்டு எழுநூறுரூவா ஆயிருக்குதுன்னு நான் இப்போ ச சம்முன்னு சரி கடலை எண்ணெய் வா ஒரு துளி கடலை எண்ணெயில தாளிக்கிறக்கு அதை விட்டுருக்குறீங்களே.
இப்போ ஒரு கிலோ சர்க்கரை அங்கே உள்ளே கொட்டி வச்சுட்டேன். அப்புறம் இங்கே ஒரு கிலோ சர்க்கரை இருக்குது. அது எல்லாம் பொருளெல்லாம் உள்ளே வச்சுருக்கிறேன். அது நாலஞ்சு பொருளுக்கு ஏழ்நூறுவா ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறது அப்புறம்?
பெருமாளே பெருமாளே. சரி சம்பாதிக்கிறதுல ஏதோ ஒரு கால் பத்துல பத்து பர்சன்ட்ல ஒரு பர்சன்ட் சேமிச்சு வைங்க, என்ன பண்ண முடியும்?
ஆமாம், எப்படி இருந்தாலும் எவ்வளவு நீங்கள் குறைவாக சம்பாரிச்சாலும் அதில் கொஞ்சமாவது எடுத்து வைங்க. அதுதான் ரொம்ப நல்லது. பிற்காலத்தில் உதவும். யார்கிட்டையும் நம்ம போய் கையேந்த தேவையில்லை.
ஐயாயிரம் சம்பாரிச்சிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாயாவது சிறு சேமிப்பு பண்ணுங்க, ஃபியூச்சருக்கு வேணும்.
ம்
இப்பெல்லாம் ஒன்றுமே முடியாது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல என்ன எதுவுமே காசு போட்டால் தானுங்க. மண்ணுக்கும் எல்லாமே காசுங்க. அந்த காலத்துல ஏதோ அதை இதையும் பொறிச்சு சாப்பிட்டு ஏதோ பொழைச்சிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
இப்பெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், தலை வலிக்குது. நான் போயிட்டு சூடாக டீ சாப்பிட்டு அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்புறம் அடுத்தது தொடர்ந்து கன்னியூவாக சாப்பாடு செய்யணுமே.
பாய் பாய் சொல்லிடு.
வணக்கம்.